வணக்கம். ஜீவா சினிமாவில் நாம் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து, நடிகை jyothika ஒரு mumbai யில் ஒரு ஃபிலிம்ஃபேர் நிகழ்ச்சியில் அணிந்து வந்த அந்த ஆடை வந்து ரொம்ப கவர்ச்சியாக இருக்குது, என்னங்க உள்ளாடை தெரியுது, அது இது பயங்கர விமர்சனமாச்சு. ஒரு 2 நாளாக நானும் பார்த்துக்கிட்டே இருந்தேன். இதை செய்கிறவங்கெல்லாம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு சாதி அமைப்பை சேர்ந்தவர்கள் அல்லது இந்த இஸ்லாமியர்களுக்கு எதிராக, அதாவது jyothika வந்து என்னைக்கு கோவிலுக்கு செலவிடுகிற பணத்தை கொஞ்சம் பள்ளிக்கூடத்துக்கும் செலவழிக்கணும் அப்படின்னு பேசினாங்களோ அன்னையிலேருந்து jyothikaவை எதிரியாக பார்க்கின்ற அந்த பண்பாட்டு காவலர்கள் இவர்களெல்லாம் சேர்ந்து jyothikaவை வந்து விமர்சித்து, இதை சாக்கா வச்சு suryaவை அவமானப்படுத்தி, சிவகுமாரை இதில் வம்புக்கு இழுத்து, இவர் இப்படி பண்ணிட்டாரு, 40 வயசுக்கு அப்புறம் இவளுக்கு இதை பாரு அப்படி இப்படின்னு வழக்கம் போல் பெண்களை வசை சொற்களில் போடுற மாதிரி போட்டு இப்படி ட்ரெஸ் பண்ணலாமா அப்படின்னு. எனக்கு ஒரு விஷயம் புரியல, இந்த மாதிரியான ட்ரெஸ்ஸில் நம்ம நாட்டில் நடிகைகளை இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்ததே இல்லையா? ஏதோ jyothika முதன்முறையாக ஒரு கவர்ச்சியான உடை அணிந்து வந்து விட்டது போலவும், இதனால் நமது பண்பாடு கலாச்சாரம் கெட்டுவிட்டது போலவும் இந்த மத சாதி அடிப்படைவாத பண்பாட்டு காவலர்கள்லாம் கொதித்து எழுகிறீங்களே, ஏன் jyothikaவை இவ்வளோ குறி வைக்கிறீங்க? jyothika இந்த ட்ரெஸ்ஸு போட்டதுனால எனக்கோ உங்களுக்கோ ஒரு பலனும் இல்லை, எந்த பாதிப்பும் இல்லை. அவங்க அவங்களுடைய கல்ச்சர் ஃபிலிம்ஃபேரில் அப்படி ஒரு கல்ச்சரில் தான் எல்லா நடிகைகளும் அப்படி தான் ட்ரெஸ் பண்ணுறாங்க, அவங்க போடுறாங்க. அது ஏன் jyothika போடுற ட்ரெஸ்ஸை மட்டும் இவ்வளோ குறி வச்சு தாக்குறீங்க? 40 வயதுக்கு மேலே இப்போ இப்படி ட்ரெஸ் போடலாமா? திருமணத்துக்கான பெண் இப்படி ட்ரெஸ் போடலாமா? இதில் என்ன வரையறை? ஒரு பொண்ணு எப்போ என்ன ட்ரெஸ் போடணும், எந்த வயசில் கிளாமர் ட்ரெஸ் போடணும், இதெல்லாம் நீங்கள் ஏன் தீர்மானிக்கிறீங்க? நான் என்ன சொல்கிறேன், ஆபாசமாக உடை அணிவது, கிளாமராக ட்ரெஸ் அணிவது கூடாது அப்படின்னு ஒரு வரையறை, அப்படி ஒரு கல்ச்சர் நீங்கள் வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி ஒரு கலாச்சாரம் உங்கள்கிட்ட இருக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்ச அப்படி ஒரு கலாச்சாரம் எந்த கலாச்சாரத்துலையும் இல்லை, எந்த காலகட்டத்திலையும் நீங்கள் சொல்கிற மாதிரியான ஒரு கலாச்சாரம் இருந்ததே இல்லை. தமிழ் சினிமாவில் ஆதி காலத்திலிருந்து கவர்ச்சியான நடிகைகளாக தான் இருக்காங்க எல்லா நடிகைகளும். நான் எல்லா நடிகைகள் பேரையும் சொல்லலை, அது அவ்வளோ வேணாம், அது அவங்க மேலே நம்ம ரொம்ப மரியாதை வச்சுருக்கோம். நீங்கள் 1950களிலிருந்தே எல்லா திரைப்பட நடிகைகளுமே கவர்ச்சியாக நடிச்சிருக்கிறாங்க, கவர்ச்சியாக உடை உடுத்திருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் 1970களில் வெளிவந்த படங்களில் தான் படுபயங்கரமான கவர்ச்சியான காட்சிகள் இருக்கும். நடிகைகள் வந்து ரொம்ப உச்சத்துக்கு கவர்ச்சிக்கு போன காலகட்டம்னா அந்த 70களில் தான். 70 அந்த 80களின் மத்திய வரையும் தான். 90ஸ்க்கு அப்புறம் கூட கொஞ்சம் குறைஞ்சிருந்தது. இந்த 70களின் தொடர்ச்சியில் வந்த படங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அது நிறைய படங்கள், ஜெய்சங்கர் படமாக இருந்தாலும் எம்ஜிஆர் படமாக இருந்தாலும் படங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்போ தெரியும் உங்களுக்கு. அப்போ இந்த கவர்ச்சிங்கிற விஷயத்தை எப்போவும் ரசித்து கொண்டே இருக்கிறது இந்த சமூகம். அப்புறம் இன்னொரு புறம் கவர்ச்சி என்பதை விமர்சனமாகவும் ஒரு பண்பாட்டின் அடிப்படையில் ஐயோ தப்பு, ஒரு பொம்பளை அப்படி ட்ரெஸ் பண்ணலாமா அப்படின்னு. எதுக்கு இந்த ரெண்டு நடிப்புங்கிறேன் நான். இது பெண்களை ட்ரெஸ்ஸை மூடிட்டு வாமா, நீ வந்து இப்படி திறந்து போட்டு வரக்கூடாதுமா அப்படின்னு பண்பாட்டு காவலர்கள் பெண்களை மூட சொல்கிறீங்க. சரி, இதுவும் ஆண்களின் குரல் தான். ஒரு பெண்ணுடைய உடல் வந்து வேற யாரும் பாத்திரக்கூடாது, அது கல்யாணம் பண்ணுறவனுக்கு மட்டும்தான் சொந்தம், வேற யாரும் இடிச்சிடக்கூடாது, பாத்திரக்கூடாது, இந்த இடத்துல கற்பு போயிடும், இந்த மாதிரியான விழுமியங்களை எழுதி வைப்பதும் யாருக்காக? ஆணாதிக்க சமூகத்துக்காக தான். சரி, மேல் சென்றிங்க உலகத்துக்காக. சரி, இன்னொரு புறம் வந்து பெண்கள் வந்து ஐயோ இப்படி ட்ரெஸ் போட்டு வராங்களேன்னு கத்துறீங்க. அப்புறம் பெண்களை இப்படி இருக்க சொல்லி அதில் பணம் பார்ப்பதும் அதில் ரசிப்பதும் யார்? அதுவும் ஆண்கள் தான். அப்போ இந்த இரண்டு விஷயத்திலையும் குளிர் காய்பவர்கள் ஆண்கள் தான். பெண்களுடைய உடல் தெரிஞ்சால் அதை ரசிக்கிறதும் ஆண்கள் தான். பெண்களை மூட சொல்லிட்டு பண்பாட்டை பாதுகாத்துக்கோ என்று சொல்வதும் ஆண்கள் தான். அப்போ இந்த இரண்டிலையுமே பெண்கள் தங்களை அறியாமல் ஒரு ஆணாதிக்க உலகத்துக்கு தான் ஆட்படுறாங்க. அப்போ இது திட்டமிட்டு நடக்குது. இதில் தான் நான் கேட்க விரும்புகிறேன், ஜோதிகாவை மட்டும் குறிவைப்பது ஏன்? ஏதோ நடக்கக்கூடாத ஒன்று நடந்த மாதிரி அவ்வளோ தூரம் அதை விமர்சிப்பதில் என்ன வந்துருச்சுங்கிறேன். ஜோதிகா ஏன் கங்கனா ரணாவத்துன்னு ஒரு நடிகை வந்து கவர்ச்சியாக ட்ரெஸ் பண்ணலையா? ஏன் அவங்கள விமர்சிக்க மாட்டேங்கிறீங்க? இதில் ஒரு அரசியல் இருக்குங்கிறத நான் உங்களை சொல்கிறேன். ஜோதியா ட்ரெஸ் பண்ணுறாங்க, மாடர்னாக ட்ரெஸ் பண்ணுறாங்க, இல்லை அவங்க சேலை உடுத்துறாங்க, அது எல்லாம் அவங்க தனிப்பட்ட விருப்பம். அது ஜோதிகாவுக்கு மட்டும் இல்லை, எல்லா நடிகைகளுக்கும் அது அந்த உரிமை உண்டு, எல்லா பெண்களுக்கும் அந்த உரிமை உண்டு. நீங்கள் ஜோதிகா கவர்ச்சி உடையை உடுத்துவதை வந்து பார்த்து இவ்வளோ கொதிக்கிறீங்களே, எல்லா நடிகைகளும் கவர்ச்சியாக தானே நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது சிம்ரனாக இருந்தாலும், ஜோதிகாவாக இருந்தாலும், நக்மாவாக இருந்தாலும், சமந்தாவாக இருந்தாலும் எல்லாருமே அப்படி தான் நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் என்ன திடீர் திடீர்னு செலக்டிவ் அம்னிஷியாவா 40 வயசுக்குள்ள ஒரு லேடி இப்படி இருக்கலாமா? 50 வயசுக்கு மேலே இப்படி இருக்கலாமா? கல்யாணமானதுக்கப்புறம் இப்படி இருக்கலாமா? ஏன் நான் என்ன கேட்குறேன், கல்யாணமானதுக்கப்புறம் ஒரு நடிகை கவர்ச்சியாக நடிக்கக்கூடாது, கவர்ச்சியாக தன்னை காண்பித்துக் கொள்ளக்கூடாதுன்னா இது என்ன லாஜிக்குன்னு புரியல. கல்யாணத்துக்கு அப்புறம் ஆண்கள் நடிக்கிறாங்களே, அவங்க கவர்ச்சியாக நடிக்காமல் இருக்காங்களா? கல்யாணமான ஆண் இனி தொட்டு பேசும் காட்சிகளில் நடிக்க மாட்டேன்னு இதுவரை எந்த நடிகராக சொல்லியிருக்காங்களா? அப்படி சொன்னால் அபத்தமாக இருக்கும். அதே அபத்தை தான் கேட்குறேன். பெண்கள் மட்டும், நடிகைகள் மட்டும் திருமணத்துக்கு அப்புறம் நாங்கள் நடிக்கிறது இல்லை, திருமணத்துக்கு அப்புறம் நான் கவர்ச்சியாக நடிக்கிறது இல்லை, திருமணத்துக்கு அப்புறம் நான் இப்படி தான் இருப்பேன்னா இது என்ன அளவுகோலுங்கிறேன். ஒன்று, இந்த கற்புங்கிற விஷயம் உண்மைன்னா நீ உண்மையிலே பண்பாட்டு பாதுகாவலர் என்பது உண்மையான்றா எல்லாருக்கும் வைக்கணும். ஆம்பளை பொம்பளை நடிகர் நடிகைகள் எல்லாத்துக்கும் ஒரு அளவுகோல் வைக்கணும். பெண்களுக்கு வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க ரொம்ப ஒழுக்கமாக இருப்பாங்க, அது மாதிரி கவர்ச்சியாக நடிக்க மாட்டாங்க, அவங்க நெருக்கமாக இருக்க மாட்டாங்க. இது என்ன உங்கள் விதமான ஒழுக்கம், உங்கள் வரையறை, அது ஒன்றுமே எனக்கு புரியலை. கல்யாணத்துக்கு முன் கல்யாணத்துக்கு பின்புன்னு ஒழுக்கமாக இருக்கிறவன் எப்பயும் ஒழுக்கமாக தானேங்க இருக்கணும். கவர்ச்சியாக ட்ரெஸ் மாட்டேன்னு சொல்கிறவன் எப்பயும் கவர்ச்சியாக ட்ரெஸ் போடாமல் தானேங்க இருக்கணும். அது என்ன அளவுகோலுங்க நீங்கள் வைக்கிறீங்க? இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த பெண் போடலாமா? கல்யாணத்துக்கு அப்புறம் பெண் கவர்ச்சியாக இருக்கலாமா? அப்போ இந்த வரையறை என்பது ஒரு பொது புத்தி, இது ஆணாதிக்க பொது புத்தி. இந்த இப்படி விமர்சிக்கிற எல்லா ஆம்பளைகளும் கவர்ச்சியான நடிகைகளை கவர்ச்சியாக நடிக்கிறத நல்லா முழுக்க ரசிச்சுட்டு பண்பாட்டு காவலர்களை போல் வேஷம் கட்டுவதற்கு இது நம்ம ஜாதிமானம் போச்சு, நம்ம மத அபிமானம் போச்சு, நம்ம நாட்டு கலாச்சாரம் போச்சுன்னு இவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. இதே கவர்ச்சியாக இருக்கிற நடிகைகள் இவங்களுடைய கட்சியில் சேர்ந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இவங்களுடைய மத பாதுகாப்பு பண்பாட்டு அமைப்பில் சேர்ந்துட்டாங்கன்னா ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. இப்போ இன்றைக்கி ஜோதிகாவை வந்து முஸ்லீம்களால் குறி வைக்கிறாங்க. இந்து கோவில்களில் உள்ளதெல்லாம் கல்வி கூடங்களுக்கு படிக்க சொல்லுங்கன்னு சொன்னவுடனே பல்வேறு அமைப்புகள் கொதித்தெழுந்தாங்க. அந்த அமைப்புகளை பார்த்து கேட்குறேன், இப்போ நீங்கள் ஆதரிக்கிற வலதுசாரி கட்சிகளில் எத்தனை நடிகைகள் இருக்கிறாங்க?
அந்த நடிகைகள் கவர்ச்சியாக ஆபாசமாக நடித்ததே இல்லையா? ஏன் அவங்கள குறி வைக்க மாட்டேங்கிறீங்க, jyothika மட்டும் குறி வைக்கிறீங்க? jyothikaவை குறிவைத்து இப்படி பரப்புவதில் யாருன்னு கேட்டிங்கன்னா, கரெக்டாக இந்த அம்மா வந்து கோவிலுக்கு செலவழிக்கிறதுல பள்ளிக்கூடத்துக்கு பழகி சொல்லுச்சே அப்படிங்கிற அந்த வெறி ஆதங்கம் கூடுதலாக இருக்குது. அது ஒரு தனி சப்ஜெக்ட். லேடிஸ் இது கவர்ச்சியாக ட்ரெஸ் பண்ணுறாங்கங்கிறது தனி சப்ஜெக்ட். அது பர்டிகுலராக jyothika குறி வைக்கிறது காரணம் இந்த லேடி இப்படி சொல்லுச்சு, இவளை விடக்கூடாது அப்படிங்கிற அந்த வன்மமும் சேர்ந்து இருக்குங்கிறத நான் பதிவு செய்கிறேன். ஏன்னா இவர்கள்லாம் நல்லா கவனிச்சு பாருங்கள், jyothikaவை விமர்சிக்கிற அந்த கூட்டம் கங்கனா ரணாவத்தை பற்றி பேசவே மாட்டாங்க. கங்கனா ரணாவத் என்ன கவர்ச்சியாக நடிக்கிறது இல்லையா? பிரியங்கா சோப்ராவை பற்றி பேச மாட்டாங்க. அப்போ இது வந்து செலக்டிவ் அம்னீஷியா, திட்டமிட்டு ஒருத்தருடைய ஒரு பர்சனாலிட்டியை காலி பண்ணுவது, டேமேஜ் பண்ணுவது, அதுதான் இங்கே நடக்குது. வயநாட்டில் surya jyothika குடும்பமே சேர்ந்து 50 லட்ச ரூபா கொடுத்துருக்கிறதா தகவல் வருதே, இந்த செய்தியோட அதையும் சேர்த்து போடுங்களேன். இந்த மாதிரி கிளாமராக ட்ரெஸ் பண்ண லேடி அவங்க குடும்பம் வந்து 50 லட்ச ரூபா கொடுத்துருக்கே, அதை பற்றி பேசுங்க. மோகன்லால் வந்து இராணுவ உடையோடு போய் நின்றுருக்காரு, அதை பற்றி பேசுங்க. நான் சினிமா நடிகர் நடிகைகளை பற்றி விமர்சிக்கக்கூடாது இல்லை, நானே பல முறை சினிமாக்களை விமர்சிப்பவன் தான். ஆனால் நடிகர் நடிகைகளும் எதை விமர்சிக்கணும்? நீங்கள் அவங்களுடைய சமூக செயல்பாட்டில் உள்ள நல்லது கெட்டதை ஆராயணும், விமர்சிக்கலாம். பொது வாழ்க்கையில் அவர்கள் யார் என்பது குறித்து பேசலாம். பொது வாழ்க்கையில் எந்த அளவுக்கு மத உணர்வுக்கு அப்பாற்பட்டு இருக்கிறான், சாதிய உணர்வுக்கு அப்பாற்பட்டு இருக்கிறான், இந்த மொழியை இனத்தை எந்த அளவுக்கு நேசிக்கிறான், மக்களுக்காக என்ன உதவி செய்கிறான், இதிலிருந்து அவர்களை பாராட்டலாம், விமர்சிக்கலாம். அதை விடுத்துட்டு அவங்க போட்டிருக்க ட்ரெஸ், அதுவும் இந்த நடிகைகளுக்கு தான் இந்த பிரச்சனை. அவங்க என்ன ட்ரெஸ் போடுறாங்க, என்ன மாதிரி ட்ரெஸ் போடுறாங்க, இதெல்லாம் நடிகைகளுக்கு கூடுதல் சுமை. அவங்க அதை வேறு, அந்த பண்பாட்டை வேறு பாதுகாக்க வேண்டிய தேவை அவங்களுக்கு இருக்குது. அப்போ இப்படியாக jyothika போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸை வந்து திட்டமிட்டு, இது வந்து எனக்கு தெரிஞ்சு ஃபிலிம்ஃபேர் அவார்டு எல்லா நடிகைகளும் இந்த மாதிரி தாங்க ட்ரெஸ் போட்டு வராங்க. எனக்கு தெரிஞ்சு இவங்க போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸை வந்து இவங்க டூ மச் கிளாமருங்கிறாங்க. இதை விட டூ மச் கிளாமராக எல்லா நடிகைகளும் இந்த மாதிரி தான் ட்ரெஸ் போட்டு வராங்க. நான் நடிகைகள் பேரெல்லாம் சொல்ல விரும்பல, எந்தெந்த நடிகைகளும் உங்களுக்கே தெரியும். எல்லா நடிகைகளும் இப்படி தான் ட்ரெஸ் போட்டு வராங்க. அப்படி இருக்கும்போது இவர்கள் வந்து இந்த ட்ரெஸ்ஸு போட்டாங்கன்னு jyothikaவை திட்டமிட்டு இது பண்ணுறது, அவர் கல்யாணமான லேடிங்கிறது, suryaவோட ஒய்ஃபுங்கிறது, இதையெல்லாம் உங்களுக்கு ஏன் எரியுதுன்னு கேட்குறேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஒரு லேடி ட்ரெஸ் போடுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? இதே கவர்ச்சியும் ஆபாசமும் தப்பு என்றால், கவர்ச்சி ஆபாசமாக நடிக்கிற நடிகைகளுடன் சேர்ந்து நடிக்கிற நடிகர்கள் ஆபாசமாக நடிக்கிறாங்களே. இதே டூ பீஸில் ஜென்ஸ் இன்றைக்கி இருக்கக்கூடிய மிகப்பெரிய நடிகர்கள் எல்லாம் டூ பீஸில் நடிச்சிருக்காங்க, ஆட்டம் பாடம் பாடியிருக்காங்களே. அந்த காலத்து நடிகர்லேருந்து இந்த காலத்து நடிகர்கள் வரையும் வெறும் துண்டோட வெறும் உள்ளாடை மட்டும் அணிந்து கொண்டு எத்தனையோ நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு மிகப்பெரிய ரசிகர் மன்றங்களை வச்சுருக்காங்களே. ஏன் அது வந்து நம்ம பண்பாட்டை சீர்கெடுக்காதா? ஒரு நடிகர், ஒரு ஆண் வந்து அரைக்குறையாக ஆடிக்கிட்டு இருக்கும்போது பண்பாடு சீர்கெடுக்காதா? நான் என்ன கேட்குறேன், ரெண்டு பேருக்கும் பொதுவாக வைங்கிறேன். ரெண்டு பேருமே இப்படி பண்பாட்டை சீர்கெடுக்கிறாங்க நடிகர் நடிகைகள்னு சொல்லுங்கள். அது நடிகர் என்ற போது நீங்கள் அப்படி எளிமையாக கடந்து போயிட்டு நடிகை என்ற போது மட்டும் பாய்வது என்ன அரசியல்? அதுவும் ஒரு முஸ்லீம் லேடியாக இருக்கிறது, அதுவும் நீட்டை எதிர்க்கின்ற ஒரு குடும்பத்தை சேர்ந்த பெண் என்கின்ற ஒரு காரணம், கல்விக்கு முக்கியத்துவம் கொடுங்கன்னு சொன்னது ஒரு காரணம். இதையெல்லாம் வைத்து கொண்டு jyothikaவை பேசுகிறார்கள் என்பதுதான் அரசியல் உள்ள. அவர் போட்டிருக்க அந்த ட்ரெஸ்ஸு கிளாமராக இருக்குன்னு இவங்க குதிக்கவே இல்லை. தயவு செய்து இந்த அரசியலை புரிஞ்சுக்கோங்க.
jyothika போட்டிருக்க ட்ரெஸ்ஸுனாலலாம் இவங்க கொதித்தெழுந்திருந்தா இருக்கிற எத்தனை சினிமா நடிகைகள் இந்த ட்ரெஸ் போட்டு வராங்க, அப்போல்லாம் நீங்கள் எங்கே கொதித்தெழல? நடிகைகள் ரீல்ஸ், இன்றைக்கி ரீல்ஸ் முத கொண்டே இந்த மாதிரி அசால்ட்டாக ட்ரெஸ் பண்ணக்கூடிய நிலைமை வந்துருச்சே. இதுக்கு ஏன் நீங்கள் ஜோதிகாவை மட்டும் குறி வைக்கிறீங்க? ஆகவே இது இது இந்த இந்த கான்செப்ட் இருக்குது பார்த்தீங்களா? ஒரு பெண் எவ்வளோ பெரிய பிரபலமாக இருந்தாலும் அவள் ட்ரெஸ்ஸை வச்சு நான் ஈஸியாக பேசிட முடியும், அவள் திருமணமானவ இப்படி இருக்கணும், இந்த வகுப்பெல்லாம் எடுக்க நீங்கள் யாருன்னு கேட்குறேன். இந்த மாதிரியான ட்ரெஸ்ஸிங் கோடு, இந்த கல்ச்சர் இதெல்லாம் எடுப்பதற்கு யார்? 2024 இவ்வளோ தூரம் கலாச்சாரம் கெட்டு போச்சுன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்களே, நான் தெரியாமல் கேட்குறேன். 1950களிலிருந்து இதுவரையும் வந்த தமிழ் திரைப்படங்கள், இந்தி திரைப்படங்கள், தெலுங்கு திரைப்படங்கள் எடுங்க, எவ்வளவு ஆபாசம், எவ்வளவு அருவருப்பு, எவ்வளவு இரட்டை அர்த்த வசனங்களை நடிகர்கள் பேசியிருக்கிறாங்க, கதாநாயகர்கள் பேசியிருக்கிறாங்க, நகைச்சுவை நடிகர்கள் பேசியிருக்கிறாங்க, வில்லன்கள் பேசியிருக்கிறாங்க. அப்போல்லாம் இந்த கூட்டம், அந்த ஜோதிகாவை பார்த்து பாய்கின்ற கூட்டம் இவ்வளவு கலாச்சார சீர்கேடா வசனமா கேட்பதே இல்லையே. உண்மையில் கலாச்சாரம் பண்பாடை கெடுப்பது திரையில் பேசுகின்ற ஆண்கள் பேசுகின்ற வசனங்கள் எவ்வளோ மோசமாக இருக்குது. அதனாலலாம் இந்த நாட்டில் கலாச்சாரம் பண்பாடு கெட்டு போகாது. jyothika வந்து ஒரு மாடர்ன் ட்ரெஸ் போட்டு வந்தோன்னா ஐயோ எல்லாம் போச்சு எல்லாம் போச்சு. இதை பற்றி வகுப்பெடுக்கவும் வருத்தப்படவும் நீங்கள் யார்? நீங்கள் விமர்சிக்க நீங்கள் யார்? 40 வயசுக்கு அப்புறம் பொண்ணு இப்படி பண்ணணும், கல்யாணத்துக்கு அப்புறம் இப்படி இருக்குன்னு சொல்வதற்கு நீங்கள் யார்? ஸோ இதில் அவர் வெறும் நடிகை என்பது மட்டுமல்ல, நீட்டுக்கு எதிரான குடும்பம் என்கின்ற ஒரு அரசியல் இருக்கிறது. அவர் முஸ்லீம்ங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அவர் கல்விக்கூடங்களுக்கு கோவில்களுக்கு செலவழிப்பது போல் கல்விக்கூடங்களுக்கு செலவழிங்கன்னு சொன்னது, அதிலிருந்து jyothika டார்கெட் செய்யப்பட்டு இப்படி பேசப்பட்டு வருகிறார். அதை தாண்டி ஜோதிகாவுடைய அரசியல் என்று பெரிய மிகப்பெரிய சமூக அரசியலாம் நான் சொல்லலாம், அப்படி எதுவும் அவங்க பேசினதை நான் எதிர்பார்க்கல. ஆனால் சம்பந்தமே இல்லாமல் ஒருத்தர் ஒரு நடிகை போட்டிருக்க ட்ரெஸ்ஸை வச்சுக்கிட்டு இதனால் பண்பாடு போயிடுச்சு, கலாச்சாரம் போயிடுச்சு, இதெல்லாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொதுவான தளத்தில் பேசப்படுவதற்கு பின்னால் ஒரு வன்மம் பிடித்த ஒரு வலதுசாரி அரசியல் இருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். இது போன்ற சினிமாவிற்கு பின்னால் உள்ள அரசியல், சினிமாவில் பேசப்பட வேண்டிய அரசியல், கவனிக்கப்படாத செய்திகள், பல்வேறு விஷயங்கள் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னா JEEVA CINEMA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.